Double taxation என்று சொல்லப்படுகிற, அதாவது ஒரு வருமானத்துக்கு இரண்டு முறை அல்லது அதற்கு மேற்பட்ட முறை tax செலுத்துவது. இது வழமையாக ஏற்படுவது நாடுகளுக்கிடையில். அதாவது உங்களுடைய வருமானம் வேறு நாட்டில் ஈட்டப்பட்டிருந்தால் அந்த நாட்டில் நீங்கள் ஏற்கனவே வருமான வரி செலுத்தி அதே வருமானத்தை இலங்கையிலும் கொண்டு வருகிற போது அதற்கும் இலங்கையிலும் மீண்டும் வரி செலுத்த வேண்டி ஏற்படின் அதனை நாங்கள் டபுள் டாக்ஸேஷன் என்று சொல்லுவோம். எங்களுடைய வருமானத்துக்கு முதலில் நாங்கள் வரியை செலுத்த பின் அதற்கு பிறகு அதே வருமானத்தை நாங்கள் பயன்படுத்துகிற போது மீண்டும் வரி செலுத்தப்படுகின்ற நிலைமை ஏற்படுகிறதா என்று கேட்டால் ஆமாம், ஏற்படுகிறது. அது எங்களுடைய வரி கட்டமைப்பின் இருந்துதான் அது அமையப்படுகிறது. உதாரணமாக எங்களுடைய வரி, எங்களுடைய அரசாங்கத்தினுடைய வரி சேகரிப்பானது குறிப்பாக முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட வரிகள் மூலமாக பெறப்படுகிறது. இவற்றை எல்லாம் நாங்கள் இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று நேர்வரி, அதாவது டிரெக்ட் tax என்று சொல்லப்படுகிற நேர்வரி, வருமான வரி. அது எங்களுடைய வருமானத்தின் மீது விதிக்கப்படுகிறது. நான் வருமானத்தை ஈட்டுகிற போது நான் வருமான வரி முதலில் செலுத்துவது. இரண்டாவது இன்டிரெக்ட் tax. இது வருமானத்தின் மீது அல்ல, எங்களுடைய செலவீனத்தின் மீது விதிக்கப்படுகிறது. அதாவது நான் முதலில் வருமானத்தை ஈட்டுகிற போது எனது சம்பளம் அல்லது வட்டி வருமானமாக இருக்கலாம், நான் வருமான வரியை செலுத்துவேன். அதன் பின்பு அதே வருமானத்தை நான் செலவு செய்கிற போது விஏடியாக இருக்கலாம், எஸ்எஸ்சிஎல் என்று சொல்லப்படுகிற சோசியல் செக்யூரிட்டி கன்ட்ரிபியூஷன் லெவியாக இருக்கலாம், மற்றும் ஏனைய அனைத்து கன்சம்ஷன் tax, அதாவது என்னுடைய செலவீனங்களின் மீது விதிக்கப்படுகிறது. இதனைத்தான் நாங்கள் சொல்லுவோம் அடுத்த விதமான ஒரு இரட்டை வரி என்று. ஏனென்றால் ஏற்கனவே நான் எனது வருமானத்துக்கு வருமான வரி செலுத்திவிட்டேன், திருப்பி மீண்டும் நான் அதே வருமானத்தை பயன்படுத்தி செலவு செய்கின்ற போது வரியை செலுத்த வேண்டுகிற நிலைமையை தான் குறிப்பிடுகிறோம். இதனை தவிர்ப்பதற்கு முடியாவிட்டாலும், ஆனால் அரசாங்கம் என்ற அடிப்படையில் அரசாங்கம் எப்போதுமே இதனுடைய டிரெக்ட் இன்டிரெக்ட் tax பேலன்ஸை அறுபதுக்கு நாற்பது வீதமாக மெயின்டைன் பண்ணுவதற்கு தான் முயற்சிக்கிறது. ஆனாலும் இலங்கையை பொறுத்தளவில் இருபத்தஞ்சு வீதமான வரிதான் நேர் வரியாகவும் சேகரிக்கப்படுகிறது தற்போது.